ஒரு சின்ன விளக்கம் எனக்கு புரிஞ்சதில் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு சொல்லி தான் இதை வெளிப்படுத்துகிறேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு செய்வினைங்கிறது இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நான் சொல்ல புரிதலில் ஒரு உண்மை இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இறைவனை வணங்கி நீங்கள் மேம்பாடு அடைஞ்சிக்கலாம். சரிங்களா? செய்வினை அப்படிங்கிறது என்னன்னா, வினை என்றால் ஒரு செயல்னு அர்த்தம். அப்போ செய்வினை என்பது ஒரு வினையை செய்யின்னு சொல்றதுக்கு பேர் தான் செய்வினை. அப்போது இந்த இதில் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதை மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. ஆனால் பல காலமாக கேரளா, தமிழ்நாடு இந்த மாதிரி பகுதிகளிலையும் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செய்வினை செஞ்சு வச்சு பாதிப்பானவங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் நல்லா உழைச்சிட்டு இருக்கிறாங்க, அவங்க சோம்பேறியாகவே இருக்கிறது இல்லை. சரிங்களா? அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு எடுக்குன்னு எண்ணமே கிடையாது. நல்லா வாழ்ந்து உயர்ந்து வர்றாங்க. அப்படி வாழ்ந்து வரவங்க திடீர்னு ஒரு நாள் வந்து மொத்தமாக டவுன் ஆவாங்க. அப்படி டவுன் ஆகும்போது அவங்களுக்கு போய் பார்த்தோம்னா அவங்களுக்கு செய்வினை செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த செய்வினைங்கிறது என்னென்னா, ஒருத்தர் குடும்பத்தை வந்து கணவன் மனைவி இருந்தாங்கன்னா அவங்களை பிரிக்கிறதுக்காக சில பேர் செஞ்சு வைப்பேன்னு சொல்லுவாங்க. அப்படி செய்து வைக்கக்கூடிய ஒரு செயலுக்கு பேர் தான் செய்வினைன்னு சொல்லி பேர். கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படுது. ஏன்னா அவங்க சம்பாதித்த எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் பண்ணி பழைய நிலைமைக்கே அவங்க கொண்டு போயிடு, கஷ்டப்பட்டு எப்படி வந்தாங்களோ அதே மாதிரி அந்த இடத்துக்கே அவங்க கொண்டு போய் வச்சிருன்னு சொல்லி செஞ்சு வைக்கக்கூடிய வினை. இப்படி செய்வினை செய்வது உண்மையா இல்லையாங்கிறத நம்ம எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணாலுமே அதை வந்து கண்டுபிடிக்க முடியாது. அனுபவித்தவர்களுக்கு அது வந்து உண்மை அப்படின்னு தெரியும், அனுபவிக்காதவங்களுக்கு அது மூட நம்பிக்கை அப்படின்னு தெரியும். அதனால் இதெல்லாம் வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இல்லை. அது விளக்கம் தான் உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போ செய்வினைனா என்னன்னா, ஒருத்தரை எந்த செயலை எந்த வினையை செய்ய வேண்டும் என்று ஒருத்தர் மீதோ ஒரு குடும்பத்தின் மீதோ ஏதோ ஒன்று செஞ்சு வைக்கிறது பேர் தான் செய்வினை அப்படிங்கிறத உங்களுக்கு புரிதல். அப்போ உங்களுக்குள்ள நீங்கள் நல்லா உழைச்சிட்டு இருக்கிறீங்க, நல்லபடியாக எல்லாருமே நம்பிக்கை வச்சுருக்கிறீங்க, கரெக்டாக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அப்படி வேலை செஞ்சுமே திடீர்னு ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படின்னா, ஒன்று உங்களுடைய நேரங்காலம் வந்து சரியில்லாமல் இருக்கும், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி செயல் யாராவது செய்து வைத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ இதுலேருந்து எப்படி நம்ம வெளியே வர்றது? அனுதினமும் இறைவனை வணங்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து இதுலேருந்து விடுதலை பெற்று வெளியே வந்துடலாம். அப்போ வினை செய்தவனுக்கு என்ன பலன்? நாம் ஒரு நல்வினை செய்தால் நம்மக்கிட்ட எப்படி திரும்பி வருமோ அது மாதிரி தீவினை செய்தாலும் திரும்பி வரும். அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, செய்வினை செஞ்சால் ஒரு 16 ஆண்டுகள் கழித்து திரும்ப வந்துன்னு சொல்லிட்டு முன்னோர்கள்லாம் சொல்லிக்கிறாங்க. அதில் ஜோதிடர்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்போ 16 ஆண்டுகள் கழித்து திரும்பி வரும்போது என்ன பண்ணும் அப்படின்னா, யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு போய் 3 பரம்பரை, அதாவது 3 தலைமுறைக்கு அது வந்து கூடயே இருந்து அவங்கள வந்து வதம் பண்ணுவாங்க. அப்போ இந்த செய்வனை செய்வதெல்லாம் யாருக்கு வந்து போய் சேரும் அப்படின்னா, கேரளா பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மாந்தின்னு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த மாந்தி வரக்கூடிய நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்வினைகள்லாம் செய்யறதுக்கான வாய்ப்பு வந்து பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாந்தி காலத்தை வச்சு பண்ணுவாங்க. ஏன் அதை வச்சு பண்ணுவாங்கன்னா, இப்போது இதில் ராமாயண காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராவணேஸ்வரன் அழிக்கிறதுக்கு எல்லா கிரகத்தையும் ஒரே இடத்துல வந்து வச்சு அவனுடைய மகனை பிறக்கணும்னு பார்க்குறார் ராவணேஸ்வரன். அப்போ அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா ராவணேஸ்வரன் அழிக்கவே முடியாது. அப்போ அதற்காக உருவாக்கப்பட்டது தான் மாந்தின்னு ஒரு இது. அப்போ அது ஒரு வினை. எப்படி மாந்தின்னு ஒன்று உருவாக்கி அவர் வினையை செய்து விட்டு பண்ணாங்க இல்லையா, அதுதான் அந்த விஷயம். அப்போ அந்த மாந்தி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு அமானுஷ்ய விஷயத்தை செஞ்சு வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாந்தி காலம் அப்படி வந்துச்சுன்னா நம்ம ஜாதகத்தில் மாந்தி இருந்ததுன்னா அது கெடுதல் தான் பண்ணுமா அப்படிலாம் கிடையாது. நம்ம ஜாதகத்தில் அந்த மாந்தி இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன் நடக்க தொடங்கும். 3ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா அந்த மாந்திங்கிறது வெற்றியை வந்து கொடுக்கும். அந்த மாந்தி காலத்தை தான் குளிகன் காலம்னு சொல்லுவாங்க. காலத்தில் பார்த்தீங்கன்னா குளிகன் ஒரு டைம் இருக்கும். அந்த நேரத்தில் நாம் நல்வினைகளை செய்தோம்னா அது பெருகும், தீவினைகளை செஞ்சோம்னா அது வந்து அதுவும் பெருகும். அப்போது குளிகன் காலத்தில் என்ன பண்ணக்கூடாது, ஏதாவது வம்பு வழக்கு சண்டை சச்சரவு இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நாம் அதில் பங்கெடுத்துக்க கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்தை அந்த காலத்தை கடக்க வரைக்கும் அமைதியாக இருந்து போவது என்பது நமக்கு பல விதமான வெற்றிகளை வந்து கொடுக்கும். அதே குளிகன் காலத்தில் நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பெருகக்கூடிய விஷயங்கிறது மிக பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் பெரிய லெவலில் வந்து வெற்றி அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்போ குளிகன் காலத்தில் பிஸ்னஸ் தொடங்கலாமா? தொடங்கலாம். ஆனால் பிஸ்னஸ் தொடங்கும் போது யாராவது உங்கள் சொந்தக்காரங்களோ யாராவது வந்து உங்களை ட்விஸ்ட் பண்ணி ஏதாவது கோவப்படுத்துகிற மாதிரி பார்த்தாங்கன்னா நீங்கள் அதை வந்து கண்டுக்காமல் நீங்கள் அந்த நல்ல முன்னேற்றத்துக்கான வேலையை மட்டும் செய்யணும். வேறு எதையுமே உள்ளுக்குள்ளே ஏற்றிக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி. குளிகன் காலத்தில் சில நேரத்தில் திருமண சம்பந்தமான விஷயங்கள் வந்துருச்சு, நல்ல நேரத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க, அப்படியே குளிகன் ஒட்டி போயிடுச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் பிரச்சனை வந்ததுன்னா அதுக்குள்ளே என்ன பண்ணக்கூடாது, மனசை கொண்டு போகாமல் நீங்கள் என்ன பண்ணணும், நல்ல விஷயங்கள் மட்டும் கவனம் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். அப்போ குளிகன் சிவத்துக்கு வந்து லக்னத்திலே இருக்குது அப்படின்னா அவங்களுடைய எண்ணமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து புதுசு புதுசாக செய்கிறதுக்கும் பெருசு பெருசாக செய்கிறதுக்கும் ஆசை ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற மனிதர்கள் என்ன பண்ணக்கூடாது, இந்த குளிகன் நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டு முன்னேற்றத்துக்கான வேலையை மட்டும் செய்யணும், அழிக்கிறதுக்கான வேலையை செய்யக்கூடாது. தன்னை அழிப்பதற்கோ பிறர் அழிப்பதற்கோ செய்யக்கூடிய விஷயம் இருந்தது என்ன பண்ணும், திரும்ப பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். அப்போது உங்கள் குடும்பத்தில் நீங்கள் நல்ல உழைப்பாளி, உங்கள் குடும்பத்துக்கு எல்லாருமே நல்லவங்க, அப்படி இருந்துமே உங்களுக்கு துன்பம் வருது அப்படின்னா அப்போ ஏதோ ஒரு வினை வந்து ஆக்டிவேட் ஆகிருக்குது. அதுக்கு பேர் தான் என்னது, செய்வினை என்பது. ஏதோ ஒரு வினை ஆக்டிவேட் ஆகிருக்குது, அந்த வினை தான் செய்வினைன்னு சொல்லுவாங்க. அதை யார் செஞ்சிருப்பாங்க? மேக்சிமம் செய்வினை செய்யலாம் யாராக இருப்பாங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, நம்ம கூட பழகினவங்க, நம்ம சொந்தக்காரங்களா கூட இருக்கலாம். ஏன்னா கூட இருக்கவங்களுக்கு தான் எப்பயுமே வந்து எதிர் வீட்டுக்காரங்களோ அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கவங்களாம் கூட பண்ண மாட்டாங்களோ நம்மகிட்ட பழகி இருந்தாங்க அப்படின்னா போறாங்கன்னு சொல்லியிருந்தா அந்த மாதிரி நேரத்தில் செய்யறதுக்கான வாய்ப்பு வந்து உண்டு. அப்படி வினை செய்ததை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம். நீங்கள் இறைவனை வணங்கிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு துன்பம் வருவது போல இருந்தாலும் கூட அந்த துன்பத்தையும் அவன் என்ன பண்ணுவான், தூக்கி எறிஞ்சு காணாமல் பண்ணிடுவான். அப்பேற்பட்ட வல்லமை யாருக்கு இருக்குது, இறைவன் வந்து இருக்குது. அப்போ முருகப்பெருமானை நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்வினை செய்திருந்தாலும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நன்றி உணர்வு அற்றவர்கள் தான் செய்வினை செய்வாங்க. நன்றி உணர்வு அற்றவர்கள் தான் செய்வினை செய்வாங்க. இந்த நன்றி உணர்வு அற்றவர்களை வதம் செய்வதற்காகவே அவதரித்தவர் தான் முருகப்பெருமான், தோன்றியவர் தான் முருகப்பெருமான். ஏன்னா சூரபதுமன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானிடம் வாங்கிய வரத்தின் நன்றி உணர்வை மறந்து முருகன் வரும்போது அவருடைய மகனாக தோன்றியவர் முருகனை எதிர்த்து நின்று அழிப்பதற்கு முயற்சி பண்ணுவார். அப்போ சிவன்கிட்ட வாங்கின நன்றியை வந்து மறந்தார் இல்லையா? அப்போ என்ன ஆகிறாரு, அங்கே வந்து மாறாரு. அந்த சூரபதுமனையும் இந்த முருகப்பெருமானை அருள்பாலித்து காப்பாற்றுவார். அப்போ நம்ம முருகப்பெருமானை வணங்கும் போது நமக்கு செய்வனை செய்தவர்களையும் திருத்தி வாழ வைக்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்கு அப்படின்னா முருகப்பெருமானுக்கு இருக்கு. அப்போ நீங்கள் அதை வச்சு இது பண்ணிக்க முடியும். இதே இதில் மலர் மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்வனை இருக்கக்கூடிய இடம், தொழில் சார்ந்த இடம், இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு சில மருந்துகளை சொல்லி அந்த மருந்துகளை வந்து நீங்கள் வீடு துடைக்கிறீங்க இல்லையா, அந்த வீடு துடைக்கும் போது அதில் 2 சொட்டு விட்டுட்டு தொடச்சி விட்டீங்க அப்படின்னா அது வந்து போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. அது மலர் மருத்துவத்தில் பேட்ச் ஃப்ளவர்ஸ் அப்படிங்கிற ரெமடியில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காரு. உங்களுக்கு அப்படி ஏதாவது தேவைன்னா எங்ககிட்ட கேட்டு அந்த மருந்தை வாங்கிக்கலாம். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம வந்து அதை செஞ்சு பார்க்க செஞ்சு பார்க்க தான் தெரியும். சரிங்களா? ஸோ இது ஒரு வழிமுறை. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஃப்ளவர் மெடிசன்லாம் வாங்கலை, அதெல்லாம் பண்ணுறது நம்பிக்கை இல்லைப்பா அப்படின்னா, நீங்கள் நல்லபடியான பூச்செடிகள் இருக்கு இல்லையா, அந்த செடிகளை வந்து நீங்கள் வளர்க்க வளர்க்க உங்களுக்கு நன்மை வந்து அதிகமாக நடக்கும். சரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா புங்க மரம் வீட்டு முன்னாடி வளர்த்துட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அதை வளர்க்கும் போது அந்த புங்க மரத்தில் ஏகப்பட்ட தெய்வங்கள் வந்து கூடியிருக்குன்னு சொல்லி என் நண்பன் டாக்டர் ராஜேஷ் சொல்லியிருக்காரு. ஒரு மகா யோகி. புங்க மரத்தில் ஏகப்பட்ட தெய்வம் வந்து கூடியிருக்கும். முன்னெல்லாம் புங்க மரம் நிறையா இருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருமே செழிப்பாக இருக்கும். இப்போ எல்லா பக்கம் அந்த மரத்தை வெட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் அரச மரம், அரச மரம் வந்து ஒரு தெருவுக்கு ஒரு தெரு மரம் இருக்கும். அந்த அரச மரம் இருக்கும்போது தான் தெரு ஃபுல்லாகவே சந்தோஷமாக இருப்பாங்க, ஆனந்தமாக இருப்பாங்க. இப்போ அரச மரமும் இல்லாமல் போச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் ஆலமரம், அந்த ஆலமரம் இருக்கும்போது அந்த ஆலம் விழுதுகள் பல் விளக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வாக்கும் சொல்வாக்காக மாறும். அதாவது சொல்வாக்குன்னா செல்வாக்காக இருக்கக்கூடிய அளவுக்கு சொல்வாக்கு பயங்கரமாக இருக்கும். அதனால தான் ஆளும் வேலும் பல்லு குருதி நாலு மூணு சொல்லு குருதின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ தினந்தோறும் நீங்கள் வந்து ஆலங்குச்சியில் பல் விளக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பற்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய சொல்லுக்கு மந்திர சொல் மாதிரி பயன் வந்து கிடைக்க தொடங்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஆலமரம் உச்சியில் பல் விளக்கு பாருங்க. இத்தினூண்டு உடச்சி நீங்கள் பல் விளக்குனா கூட போதும். அப்படி நீங்கள் விளக்கிட்டு வந்தபோது அதன் மூலமாக பவர் கிடைக்கும். நோயுற்றவர்கள் யாராக இருந்தாலும் ஆலங்குச்சியில் பல் விளக்குனாங்க அப்படின்னா அதன் மூலமாக அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆரோக்கியத்தன்மை மட்டும் இல்லை, அவர்கள் இன்னும் பலமாக வாழ்வதற்கான சக்தி வந்து கிடைக்கும். இந்த செடிகளை வளர்க்கும் போது தொட்டாச்சினி செடி இருக்கு இல்லையா, அந்த செடியெல்லாம் வந்து பயங்கரமான சக்தி வாய்ந்த செடி. அந்த தொட்டாச்சினி செடியை நீங்கள் வந்து வளர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அதை தொடும்போது எப்போது அது சுருங்காமல் இருக்கிறதோ அப்போது அது உங்களுக்கு வரம் கொடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ அந்த தொட்டாச்சினி செடியை தொட்டு நீங்கள் வந்து தினந்தோறும் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல உயர்வு வந்து கிடைக்க தொடங்கும். இந்த கற்றாழை வந்து செய்வினை எடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் அந்த கற்றாழையை நீங்கள் வணங்காம விட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையை கொண்டு வந்து தீர்ப்பதற்காக வச்சோமோ அந்த பிரச்சனை வந்து அதிகமாக உள்ள வரும். அதனால தான் கற்றாழை இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இருக்கும். கற்றாழை வச்சிருக்கிறாங்கன்னா அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது, அதாவது பசங்களாம் இல்லாமல் வயசானவங்க தனியாக இருப்பாங்க. இல்லை அந்த குடும்பத்துக்குள்ளே ஏதோ ஒரு சண்டை இருந்துகிட்டே இருக்கும், சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும். பசங்க சொல்ல வைக்க மாட்டாங்க, அப்பா அம்மா சொல்ல வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பயங்கரமான சண்டை சச்சரவு இந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அவங்க கிட்ட வந்து செல்வாக்கான பணமும் வந்து கற்றாழை வச்சிருக்கும் போது இருக்கும். ஆனால் பிரச்சனை இருக்குது இல்லையா, அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு என்ன பண்ணணும், கற்றாழையை வணங்கி கொண்டு வரணும். இதையும் வந்து நீங்கள் வந்து கடைபிடிக்கணும். இப்போ இந்த செய்வனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணால் போதுமா, எங்கேயாவது ஒரு பூஜை பண்ணால் போதுமா, ஒரு ஐயருக்கு பூஜை பண்ணால் போதுமா அப்படிலாம் பண்ணும்போது நாம் அதற்கெல்லாம் வந்து இதெல்லாம் செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா சரியான ஆட்கள் செஞ்சாங்கன்னா ஓரளவிற்கு தீர்வு வந்து கிடைக்கும். அப்படி ஓரளவுக்கு தீர்வு கிடைக்க மீறி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அனுதினமும் தினந்தோறும் என்ன பண்ணணும், இறைவனை வணங்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரணும். காலையும் மாலையும் நீங்கள் குறைந்தது 1.5 மணி நேரமாவது வீட்டில் வந்து விளக்கேற்றணும். இப்போ நான் கிறிஸ்டினாக இருக்கிறேன், முஸ்லீமாக இருக்கிறேன், அப்போ நாங்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது உங்களுடைய மதத்தில் என்ன மாதிரி தொழுகை சொன்னாங்களோ, என்ன மாதிரி பிரார்த்தனை சொன்னாங்களோ, என்ன மாதிரி வழிபாடு சொன்னாங்களோ அதை நீங்கள் வந்து தினந்தோறும் பிரார்த்தனை பண்ணணும். இந்த பிரபஞ்சத்தை நோக்கி நீங்கள் வந்து வணக்கம் வந்து சொல்லிட்டு தினந்தோறும் வானத்தை பார்த்து நன்றி சொல்றது, இதெல்லாம் வந்து செய்ய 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 என்ன ஆகும், நன்மை வந்து நடக்கும். ஏன்னா எளிமையான விஷயத்தை இங்கே சொல்லி ஆகணும், சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். அப்போ செய்வினை என்பது என்ன அப்படின்னா ஒரு செயலை செய்வதற்காக வினை செய்வது தான் செய்வினை. அப்போ அந்த குடும்பத்தை வந்து குழந்தை குட்டிகளோட அறிவு கம்மியாகணும். வீட்டில் வந்து ஒரு ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் வந்து நல்லபடியாக அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறாரு, அவர்னால தான் அந்த குடும்பம் வந்து ஒற்றுமையாகவே இருக்குது. அவர் இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்தை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னா அந்த குடும்பத்தில் அவருக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடிக்கடிக்கிற மாதிரி செய்வாங்க. அதுக்கு பேர் தான் செய்யணும். அப்போ அவர் நல்லவராக இருக்காரு, அவர் அடித்தாலும் என்ன பண்ண முடியும், மற்றவங்க எல்லாத்தையும் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி செஞ்சு வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் சினிமா படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மையை வச்சு பண்ணுறது இந்த மாதிரிலாம் நிறைய வந்து செஞ்சுருப்பாங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது நடந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு பரிகாரம் மற்ற பக்கம் தேடுறத விட முதல் முதல் பரிகாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்குள் இருக்கக்கூடிய இறைத்தன்மையை வணங்குவது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ சக்தியை வந்து மேம்படுத்துறது, சுற்றி இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வச்சுக்கிறது, உங்களுடைய எண்ணத்தை வந்து பவர்ஃபுல்லாக வச்சுக்கிறது, இதெல்லாத்தையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரணும். அதை செஞ்சுக்கிட்டு வர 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 எத்தனை செய்வினை செய்திருந்தாலும் உங்களை ஒன்றும் பாதிக்காது. எப்பயுமே இந்த செய்வினை செய்கிறவங்க எப்படி நினைப்பாங்கன்னா தனக்கு ஒரு கண்டு போனாலும் எதிரிக்கு ரெண்டு கண்டு போகணும்னு நினைச்சு தான் செய்வாங்க. அப்படி என்ன செஞ்சாலுமே என்ன நடக்காது தெரியுமா உங்களுக்கு? அந்த இது வந்து முழுமையாக பலனை அவர்களை அளிக்கக்கூடிய வேலையை செய்யாது. யார்? இறைவனை வணங்குறவங்களுக்கு. இந்த செய்வினையை வந்து அனுபவிக்கக்கூடியதை தாண்டி இன்னொரு விஷயம் நடக்கும், அதையும் பார்த்துக்கணும். எதுனா செய்வினையினால தான் நம்ம கஷ்டப்படுறோமான்னு பார்த்தோம்னா இன்னொரு கஷ்டப்படுற விஷயம் என்னன்னா இந்த கன்னிசாமி வழிபடக்கூடிய இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா துன்பம் ஜாஸ்தியாக இருக்கும். யாரெல்லாம் கன்னிசாமியை வச்சு வழிபாடு பண்ணுறாங்களோ அந்த அந்த குடும்பத்துல எல்லாம் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 துன்பத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, சரிங்களா? அப்போது அந்த துன்பத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணணும், அந்த துன்பத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த கன்னிசாமி வந்து ஏன் வச்சு வழிபட்டாங்க முன்னோர்கள் அப்படிங்கிற அந்த வரலாறு வந்து